நலமாக இருக்கணும்னா அந்த உணவு வகைகள் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்மளோட உயிர் நலம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டைம் இல்லை ஒரு அஞ்சு டைம் தான் நம்ம அரிசி மாவில் செய்யப்பட்ட இட்லியோ தோசையோ சாப்பிட்டுட்டு இருந்த காலகட்டம். இது சரியான உணவு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் இட்லி, தோசை, பொங்கல், நைட்டும் பார்த்தீங்கன்னா அதே மாவினால் செய்யப்பட்ட இட்லி, தோசை, இதுதான் நம்மளோட உணவாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்குங்க காலையில் நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிற இந்த கடலை வகைகளை, பயிறு வகைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸும் அதிகமாகும். பன்னெண்டு மணிக்கெல்லாம் நல்லா பசிக்கும். அப்போ நல்லா ஒரு சமைத்த உணவை மத்தியான நேரத்தில் சிறப்பாக சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு மேக்ஸிமம் இரவு நேரங்களில் ஏழு மணிக்கு உள்ளே அப்படின்னா ரெண்டு தோசையோ ஒரு நாலு இட்லியோ நான் சொன்ன இட்லி வகைகளை சாப்பிடுங்க. இன்கேஸ் ஏதாவது லேட் ஆகிடுச்சின்னு சொன்னீங்கன்னா பழ வகைகளை சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கங்க. ஜஸ்ட்டு ஒரு மாதம் நீங்கள் அதை கடந்து பாருங்கள். ஒரு ஒன் மந்தில் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசாக இருக்குங்க. ஏன் செல்ஃப் கான்ஃபிடென்ஸே ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகமாகுது. காரணம் இந்த உணவு வகைகள். அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. நம்ம உடல் நலம் ரொம்ப ஒரு சிறப்பாக நம்ம வச்சுருக்கணும். நலமாக வச்சுருந்தா தான் நமக்கு நிறைய எதிர்ப்பு சக்தி இருக்கும். தன் வேலையை நம்மளே செய்யலாம். எந்த ஒரு இண்டிபெண்ட்டாக யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் இண்டிபெண்ட்டாக நம்ம வேலையை செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த உணவு வகைகள்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ உடல் நலமாக இருக்கணும்னா அந்த உணவு வகைகள் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்மளோட உயிர் நலம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா நிறைய பேரோட கேள்வி, சார் டிஃபன் சாப்பிட்றேன் சார், ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை டிஃபன் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டால், என்ன சார் இட்லி, தோசை, பொங்கல், பூரி, மசால் தோசை, ரவா தோசை, இந்த மாதிரி வெரைட்டி தான் சார் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அடிக்கடி இதில் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் நீங்கள் சாப்பிட்றது இட்லி, தோசை. அதுவும் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு இட்லி அண்டு தோசை தான். ஒரு மாதத்துக்கு முப்பது நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை, அந்த ரெண்டு வேளையில் பார்த்தீங்கன்னா இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் இதை தான் சிறப்பாக சாப்பிட்டுட்டே இருக்கிறீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வேளைக்கு மேலே இந்த இட்லி தோசையை தான் சாப்பிட்டுருக்கீங்க. குறைஞ்சபட்சம் நாற்பது மேலே நாற்பது வேளைக்கு மேலேயாவது இதே இட்லி தோசையை தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். இது சரியா இல்லை தவறா அப்படிங்கிறத அந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது செயல்படுத்துறதுல ஏதாவது சந்தேகம், கேள்விகள் இருந்தால் சிறப்பாக என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்கள்கிட்ட பேசுகிறேங்க. அற்புதமாக செயல்படுத்தலாங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. சார் இட்லி சாப்பிட்றது, அதாவது அரிசி மாவில் செய்யப்பட்ட இட்லி, தோசை, மசால் தோசை சாப்பிட்றது சரியா தவறா? என்னை பொறுத்த வரைக்கும் சரிங்க. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, அதெல்லாம் சாப்பிட்றது தவறுன்னு சொல்கிறாங்க, கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமான உணவு எடுத்துக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. நான் சொல்கிறத கொஞ்சம் விளக்கமாக புரிஞ்சிக்கிங்க. அதாவதுங்க, என்னோடய காலத்தில் நான் ஒரு நாலாவது அஞ்சாவது படிக்கும் பொழுது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தேர்வு எக்ஸாம் லீவுக்கு பாட்டி வீட்டுக்கு போவோம். அப்போது பாட்டி வீட்டில் ஒரு இருபது நாள் முப்பது நாள் தங்கியிருந்தால் ஒரு நாளைக்கு எனக்கு இட்லி போடுவாங்க. அதே மாதிரி ஒரு தீபாவளி பொங்கலுக்கு எங்கள் பாட்டி வீட்டுக்கு போட்டிங்கன்னா அன்னைக்கு ஒரு இட்லி இருக்கும். இதுதான். அதே எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு நாளில் இட்லி இருக்கலாம், அரிசி மாவு இட்லி இருக்கலாம். இவ்வளோ தான் கான்செப்ட். இப்படி தான் நாங்கள் சாப்பிட்டு வந்தோம். இதுதான் உண்மையும் கூட. இந்த மாதிரி சாப்பிட்டா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டைம் இல்லை ஒரு அஞ்சு டைம் தான் நம்ம அரிசி மாவில் செய்யப்பட்ட இட்லியோ தோசையோ சாப்பிட்டுட்டு இருந்த காலகட்டம். இது சரியான உணவு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் இட்லி, தோசை, பொங்கல், நைட்டும் பார்த்தீங்கன்னா அதே மாவினால் செய்யப்பட்ட இட்லி தோசை, இதுதான் நம்மளோட உணவாக இருக்குது. மத்தியானம் ரைஸ் சாப்பிட்றோம். ஸோ இதில் என்ன ஆயிடுதுன்னா கார்போஹைட்ரேட்ஸ் ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிறோம். இதனால் என்னென்னா நமக்கு சுகரும் அதிகமாகிறதுக்கு இதுவே காரணமாயிடுது. புரியுதுங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னாங்க, இட்லி மாவு சாப்பிட்றத கொஞ்சம் கம்மி பண்ணணும். தாராளமாக நீங்கள் சாப்பிடுங்க. இட்லியில் தோசையோ ஒரு இட்லியோ தாராளமாக நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அரிசி மாவு இட்லியில் தாராளமாக ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் எடுத்துக்கங்க. சார் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை நான் இட்லி தோசை சாப்பிட்டேன்னா மற்ற வேலையெல்லாம் நான் என்ன சார் செய்கிறது? காலையில் ஆஃபீஸுக்கு போகணும், வேலைக்கு போகணும், என்ன சார் நான் சாப்பிட்றது? அதுக்கும் எனக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்னு சொல்கிறீங்க. சிறப்பாக அந்த சொல்யூஷனையும் நான் சொல்கிறேன். இதை ஜஸ்ட் நீங்கள் அடாப்ட் பண்ணி பாருங்கள், என்ன ரிசல்ட்டுங்கிறத எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். அதாவதுங்க, கார்போஹைட்ரேட்ஸ் அதிகம் உள்ளது இந்த இட்லி மாவில். அதனால தான் அதை கம்மி பண்ணிக்கங்கன்னு சொல்கிறேன். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இட்லியோ தோசையோ சாப்பிடுங்க. மற்ற நாட்களில் நான் சொல்கிற டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் ஒரு மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் ரிசல்ட் என்னன்னு சொல்லுங்கள். நானும் அதில் ஏதாவது டியூனப் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறேன். அதாவதுங்க, நம்ம உடம்புக்கு கார்போஹைட்ரேட்ஸ் ரொம்ப தேவைப்படுது. நம்ம அந்த கார்போஹைட்ரேட்ஸ் உணவை எடுத்துக்கிறதே இல்லை. எந்த மாதிரி உணவு எடுத்துக்கலாம்னா பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளை கொண்டை கடலை ஒரு நூறு கிராம் நைட்டே ஊற போட்டுருங்க. காலையில் பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணி அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் இல்லை தாளிக்கிறதா இருந்தால் லைட்டாக தாளித்து விட்டு சிறப்பாக சாப்பிடுங்க. தாளிக்காமையே எனக்கு தெரிஞ்சு உப்பு பெப்பர் போட்டு ஆனியன் ஸ்லைஸ் கட் பண்ணி நிறைவாக சாப்பிட்டிங்கனாலே நல்லாயிருக்கும். ஒரு நூறு கிராம் சாப்பிடுங்க. சார் சாப்பிட்றேன் சார், அது டெய்லி என்னால் சாப்பிட முடியாதே சார், எப்படி சார்? ஏன்னா இட்லி சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு இருபது வருஷமா அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன், கடலை வகை எடுத்துக்கங்க. நீங்கள் கடைக்கு போங்க, ஆறு ஏழு விதமான கடலை வகைகள் இருக்கும், எல்லாத்தையுமே எடுத்துங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு கடலை சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு கொண்ட கடலை சாப்பிடுங்க, ஒரு நாளைக்கு வேர்க்கடலை சாப்பிடுங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு கடலைகள் நிறையா வகை இருக்குது. அந்த வகைகளை ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றும் சாப்பிடுங்க. ஒரு நூறு கிராம் பாயில் பண்ணி ஒருத்தருக்கு நூறு கிராம் போதும். ஒரு எழுபதுலேருந்து எண்பது கிராம் வரைக்கும் கூட சிறப்பாக சாப்பிட்லாம். ஆனியன் ஸ்லைஸ் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கேரட் கொஞ்சம் சாலட் மாதிரி தூவிக்கிங்க. தூவிட்டு சிறப்பாக சாப்பிடுங்க. இதை சாப்பிட்ட உடனே மறுபடியும் எனக்கு கொஞ்சம் பசி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ், அதாவது நான் சொல்கிற வெஜிடபிள்ஸ்னால் வெள்ளரிக்காய், அதேமாதிரி ஃப்ரூட்ஸ், உங்கள் உடம்புக்கு நல்ல ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. கிழங்கு வகைகள், உடனே கிழங்கு வகைகள்னு சார் கிழங்கு சாப்பிட்டா, உருளைக்கிழங்கு சாப்பிட்டா சுகர் ஏறிக்கும் சார், அந்த கிழங்கு சாப்பிட்டா சுகர் ஏறிக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. சக்கரவள்ளி கிழங்குன்னு ஒன்று வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த கிளை கிளைகோசிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சர்க்கரையினுடைய அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்குது. வெளிநாட்டில் நிறைய பேர் இந்த சர்க்கரைவள்ளி கிழங்க ஒரு வேளை காலை உணவாக எடுத்துக்கிறாங்க. ப்ளஸ் நான் சொன்ன இந்த கடலை வகைகள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறாங்க. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த உடம்புல நீங்கள் சர்க்கரை இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சம் நீங்கள் சாப்பிட்ற கிழங்குல இல்லை சாப்பிட்ற உணவில் நம்ம உடம்புல எவ்வளோ தூரம் அந்த சர்க்கரையை ரொம்ப லேட்டாக கொண்டு போகுமோ அந்த மாதிரி உணவை நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிட்லாம். இன்றைக்கி ஏன்னா எல்லாத்தையுமே செல் இருக்குது, ஜஸ்ட்டு தட்டினீங்கனாலே வந்துடும். அந்த நம்ம இருக்கிற டிசீஸுக்கு அந்த உணவு எந்த அளவுக்கு நல்லதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்படுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு சர்க்கரைவள்ளி கிழங்க ஒரு நாலு கிழங்கு வேக வச்சு நீங்கள் சிறப்பாக சாப்பிட்லாம். ப்ளஸ் நான் சொன்ன இந்த கடலை கார்போஹைட்ரேட்ஸை சாப்பிட்டிங்கன்னா காலையில் ரொம்ப நலமாக இருக்கலாம். இன்கேஸ் மீறி பசிச்சதுன்னா ஒரு ஜூஸ், என்ன பழ வகைகள் உங்களுக்கு கிடைக்குதோ காஸ்ட் கம்மியான பழ வகைகள். ஏன்னா இன்றைக்கெல்லாம் என்னென்னா ஜூஸ்னு சொன்ன உடனே பழ வகைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி. ஆப்பிள் ஜூஸ் குடிக்கணும், ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கணும், செரி பழம் குடிக்கணும், கிவி பழம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் சொல்கிறது நம்ம தமிழ்நாட்டு வகை பழங்கள் எது அப்பப்போ சீசனுக்கு கிடைக்குதோ அதை சிறப்பாக நீங்கள் சாப்பிட்லாம். சர்க்கரை இருக்கிறவங்கள மட்டும் அந்த சர்க்கரை அளவு என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா போதும். அந்த ஜூஸ் சாப்பிடும்போது எதையுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை, கட் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை ஜூஸ் பண்ணி நீங்கள் சிறப்பாக சாப்பிட்லாம். இவ்வளோ தாங்க காலை உணவு. இதை நீங்கள் செயல்படுத்தி வந்து பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம இட்லி தோசை அந்த மாவு சத்தை வந்து தாராளமாக குறைக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இல்லை சார் நீங்கள் வந்து ஒரு வேளைக்கு சொல்லிட்டீங்க சார், நான் காலையிலையும் நைட்டும் நான் இட்லி தான் சார் சாப்பிட்டுட்ருக்கேன், தோசை தான் சாப்பிட்டுட்ருக்கேன், இரவு நான் என்ன செய்கிறதுன்னு சொன்னீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிம்பிளான ஒரு ஐடியா தரேன். ஏன்னா இட்லி மாவுங்கிறது பதினஞ்சு நாளைக்கு ஒன்று தான் மாவு சத்தை நான் எடுத்துக்க சொல்லியிருக்கேன். மற்ற நேரத்தில் ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போங்க, கம்பு, கேழ்வரகு, மாப்பிள சம்பா, யானைக்கவுளி அரிசி, இந்த மாதிரி நிறைய அரிசி வகைகள் இருக்குது. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வாங்குங்க, நிறைய வாங்காதீங்க. எடுத்த உடனே சும்மா ஒரு கால் கிலோ கால் கிலோ வாங்குங்க. நீங்கள் இட்லி செய்கிறதா இருந்தாலும் சரி, தோசை செய்கிறதா இருந்தாலும் சரி, இதில் நீங்கள் செய்யுங்க. ஏழு மணிக்கு சாயந்தரம் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்குள்ளே ஒரு நாலு இட்லி ஒரு அஞ்சு இட்லி சாப்பிடுங்க. இந்த இதில் என்னென்னாங்க, இந்த கம்பு, ராகி, இந்த சா கருப்பு கவுளி அரிசி, இந்த மாப்பிள சம்பா அரிசிக்கெல்லாம் யூஸ் பண்ணும்பொழுது என்ன பண்ணுறீங்கன்னா, டைரெக்டாக அரிசி மாவு சேர்த்துடாதீங்க. அரிசி மாவு சேர்த்தாம, ஏன்னா அது மாவு சத்து அதிகமாக இருக்குங்கிறதுனால தான் நம்ம இந்த இந்த வகைக்கு வரோம். உளுந்து இருக்கு இல்லைங்க, அதை ஊற வச்சு அதை கொஞ்சம் ஆட் பண்ணி ஒரு தோசை, ஒரு கோதுமை தோசை ரெண்டு, இல்லை கம்பு தோசை ஒரு ரெண்டு, அந்த மாதிரி ஏதாவது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் இதுலேயே நீங்கள் மேனேஜ் பண்ணிடலாம். ஒரு நாளைக்கு நீங்கள் இட்லி தோசை சாப்பிடுங்க. ஸோ இந்த மாதிரி செயல்படுத்தி பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்குங்க, காலையில் நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிற இந்த கடலை வகைகளை, பயிறு வகைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸும் அதிகமாகும். பன்னெண்டு மணிக்கெல்லாம் நல்லா பசிக்கும். அப்போ நல்லா ஒரு சமைத்த உணவை மத்தியான நேரத்தில் சிறப்பாக சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு மேக்ஸிமம் இரவு நேரங்களில் ஏழு மணிக்கு உள்ளே அப்படின்னா ரெண்டு தோசையோ ஒரு நாலு இட்லியோ நான் சொன்ன இட்லி வகைகளை சாப்பிடுங்க. இன்கேஸ் ஏதாவது லேட் ஆகிடுச்சின்னு சொன்னீங்கன்னா பழ வகைகளை சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கங்க. ஜஸ்ட்டு ஒரு மாதம் நீங்கள் அதை கடந்து பாருங்கள். நான் சொல்கிறது வந்து ஒரு காமெடியாக இல்லைங்க, எக்ஸாம்பிள். அதை செயல்படுத்திட்டு நம்ம உடம்பு எப்படி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் இதை அப்ளை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்தில் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசாக இருக்குங்க. ஒன்ஸ் ஒரு அந்த ஒரு இறுக்கம், ஒரு டைட்னஸ்ஸு, ஒரு சோம்பேறித்தனம் எதுவுமே இருக்காது. நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். அதனால் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் நம்ம வேலையில் சிறப்பாக கான்சன்ட்ரேட் பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிற அந்த யோசிக்கும் திறன், என் செல்ஃப் கான்ஃபிடென்ஸே ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகமாகுது. காரணம் இந்த உணவு வகைகள். கொஞ்சம் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். அதேமாதிரி மத்தியான நேரம் சமைத்த உணவுகள் அப்படின்னு சொன்னேன். சமைத்த உணவுகள்ங்கும் பொழுது அந்த சாப்பாட்டு ரைஸ் அளவு கம் கம்மி பண்ணிவிட்டு மற்ற காய்கறிகள், இந்த குழம்பு வகைகளை நிறைய சேர்த்திக்குங்க, நிறைய சேர்த்தி சாப்பிடுங்க. அதே மாதிரி மத்தியானம் சாப்பிடும் பொழுது அந்த ரசம், அந்த ரசம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டு கலாச்சாரத்தில் முக்கியமான ஒரு உணவுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த ரசத்தில் பார்த்திங்கன்னா சீரகம் இருக்கும், பூண்டு இருக்கும், கொத்தமல்லி இருக்கும், கருவேப்பிலை இருக்கும், தக்காளி இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த சீரகம்னாலே சொல்லும் சீர் அகம், நம்ம அகத்தை சீராக வச்சுருக்கோம், அதுதான் சீரகம். ஸோ இதெல்லாம் நீங்கள் டெய்லி சாப்பாடோடு கலந்து சாப்பிடாம ஜஸ்ட் ஒரு டம்ளர் ரசம் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப நலமாக இருக்கும். ஓகேங்களா? நான் சொல்கிற சிம்பிள் டிப்ஸ் இவ்வளோதாங்க. இட்லி தோசை சாப்பிடுங்க, தப்பு இல்லை. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை சாப்பிடுங்க மாவு பொருட்களை. மற்ற நாளில் நான் சொல்கிற இட்லி மாவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மேக்ஸிமம் மத்தியான நேரத்தில் நல்ல உணவு சாப்பிடுங்க. இரவில் ஏழு மணிக்கு மேலாச்சுன்னா உணவு முறைகளை தவிர்த்துடுங்க, சாப்பிட வேணாம். அப்படியே ஏதாவது உங்களுக்கு பசிக்குதுன்னா என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ, என்னென்ன பழ வகைகள் இருக்கோ அதை நீங்கள் சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். இந்த நேரத்தில் பழ வகைகள்னோன்னு நான் ஒன்று சொல்லி ஆகணுங்க. எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா பழ வகைகள்னோடனே ரொம்ப பெரியதாக நம்ம கிவி பழம் சாப்பிட்ணும், செரி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி ஆங்கில பழ வகைகளே நீங்கள் நிறையா போகிறீங்க. அதெல்லாம் தேவையில்லைங்க. இயற்கையாக நம்ம தமிழர்கள் பழம் ரொம்ப சூப்பரான பழ வகைகள் இருக்குது. மா, வாழை, கொய்யா, பார்த்தா சீத்தாப்பழம், அந்தந்த சீசனுக்கு வாட்டர்மெலன், தர்பீஸ் பழம் இருக்குது. இந்த வாழைப்பழத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சுகர் இருக்கிறவங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க. ஓகேங்களா? கொஞ்சம் அந்த மாதிரி சுகர் இருக்கிறவங்க பழம் சாப்பிடும் பொழுது அந்த சுகர் அளவு எந்த அளவுக்கு நம்ம உடம்பை கன்சால்டேட் பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. மற்றவர்கள் தாராளமாக இயற்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பழங்களை சிறப்பாக நீங்கள் சேர்த்திக்கலாம். பப்பாளி பழம் இருக்குது, திராட்சை பழம் இருக்குது, நாவல் பழம் இருக்குது, பலாம்பழம் இருக்குது, விளாம்பழம் இருக்குது, நொங்கு இருக்குது. அந்தந்த சீசனில் நீங்கள் இதை ஒரு உணவாக நீங்கள் சேர்த்திக்கிங்க. ஓகேங்களா? இரவு நேரத்தில் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஏழு மணிக்கு மேலே உணவு சாப்பிட்றதுக்கு பதிலாக நீங்கள் இதை சேர்த்திக்கிட்டிங்கன்னா நம்ம உடம்பு ஜஸ்ட் ஒரு ட்ரையல் பண்ணுங்களேன். ஒரு ஒரு மாதம் நீங்கள் ட்ரையல் பண்ணி பாருங்கள். நம்ம உடம்பு ரொம்ப லேசாகும். உடம்பு லேசாக இருக்கும் பொழுது நம்ம மனசு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம தேவைகள் என்னென்னு நினைக்கிறோமோ அந்த வேலையை ஒரு சோர்வு இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்தலாம்.
செயல்படுத்தி பார்த்துட்டு உங்கள் தகவலை சொல்லுங்கள். சிறப்பாக அடுத்த வீடியோவில் இன்னும் சிறப்பான தலைப்பில் நலமாக நம்ம சந்திக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். நலமாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.